இந்த கத்தாவை பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து இது வந்து கத்தா அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த கத்தாவோட பேர். ஏன்னா பல மாவட்டத்தில் பல மாதிரி இந்த இந்த கத்தாவுக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. கத்தா இலை அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் பக்கம் எப்படின்னு தெரியல. ஆனால் உண்மையாலுமே இது வந்து ஒரு மருத்துவம் நிறைந்த ஒரு உப உபயோகப்படக்கூடிய ஒரு பொருள். இது வந்து உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு யாருக்காவது இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கத்தாவை வந்து பார்க்குறது வந்து அரிது. நிறையா வந்து பார்க்கவே முடியாது. இது நிறைய பேர் வந்து மருத்துவ ரீதியாக அதை நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க, எங்கே இருக்கும் எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான பதிவு தான் இது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேளை இந்த மாதிரி பொருள் இந்த மாதிரி இந்த கத்தாயில வந்து உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைந்திருக்கிறது. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மீட்ரு நீளம் வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஒரு ஒன்றரை மீட்ரு நீளம் வரைக்கும் நல்லா வளர்ந்து பிரம்மாண்டமாக நிற்கிது பாருங்கள். நிறையா இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.